Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தக்காளி சாகுபடி எப்படி நம்ம வெஸ்டா பக்கெட் யூஸ் பண்ணி பண்ண போகிறது அப்படிங்கிற ஒரு சிம்பிளான டெக்னிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக கவனிங்க, இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் உப்பு போட்டு உரம் கொடுத்து அது அவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்த தக்காளி செடியை எவ்வளவு சீக்கிரமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஈல்டை வந்துட்டு ஒரு சுலபமான முறையில் கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து சொல்ல போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் எடுத்தோடனே நம்ம பக்கெட்ஸ் யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம எப்படி அதை வந்து நடவு செய்யணும் அப்படிங்கிற ஒரு டெக்னிக் வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கணுங்க. அப்போ தான் நல்ல ஒரு நாற்று வந்து நம்ம வந்து கொண்டு வர முடியும். ஸோ இப்போ வந்துட்டு ஃபஸ்ட் எடுத்தோடனே விதை நேர்த்தி தான். அதாவது நம்ம எவ்வளவு அளவு நம்ம வந்து பயிரிட போகிறோம், சாகுபடி பண்ணக்கூடிய ஏரியா வந்து எவ்வளோ அப்படிங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து டிசைட் பண்ணிக்கணும். எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு ஏக்கரா வந்து தக்காளி வந்து சாகுபடி பண்ண போகிறேன் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஏக்கராவுக்கு 500 கிராம், அதாவது அரை கிலோ விதை வந்து தக்காளி விதை நல்ல விதையாக வந்து வாங்கிக்கோங்க. வாங்கினதுக்கப்புறம் அதை விதை நேர்த்தி பண்ணிக்கோங்க. இந்த ஸ்பிரிண்ட் பவுடர் இருக்கும், இல்லைன்னா சாஃபு, இந்த மாதிரி ஃபங்கிசைட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நல்ல முறையில் விதை நேர்த்தி வந்து பண்ணிக்கோங்க. விதை நேர்த்தி பண்ணதுக்கப்புறம் ஒரு நல்ல எருவெல்லாம் கொடுத்து அதுக்கு பாத்தி கட்டி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க நாற்று வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கு. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு இந்த விதைகளை வந்து போட்டு நாற்று வந்து ஏற்படுத்தி வச்சுக்கோங்க. இந்த நாற்று வந்து குறைஞ்சது 20 முதல் 25 நாட்கள் வந்து வளர வந்து விட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு தக்காளி நாற்று நல்ல முறையில் வந்திருக்கும். ஸோ அந்த சமயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது எது செட் ஆகும், எது எது செட் ஆகுது அப்படிங்கிற அந்த ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து கிடைச்சிடும். ஸோ அந்த தேவையில்லாத நாற்றுக்களை வந்து தூக்கி போட்டுட்டு நல்ல தரமான நாற்றுக்களை மட்டும் அதுலேருந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டுக்கு அப்புறம் நம்ம வந்துட்டு நிலத்தை வந்து அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வைக்கணும். இந்த நிலத்தை வந்து எப்படி நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு நல்லா 5 கலப்பை போட்டு உழவு ஓட்ட சொல்லிடுங்க. உழவு ஓட்டுனதுக்கப்புறம் ரொட்டாவேட்டர் போட்டு ஓட்டி விட்டுருங்க. ஓட்டி விட்டுனதுக்கப்புறம் ஒரு 2 வாரம் வந்து கேப் விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தொழு உரம் வந்து ஒரு 2 டிராக்டர் வந்து நல்லா கொட்டி இறச்சி விட்டுருங்க. இந்த தொழு உரத்துக்கோட வேம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து மறக்காமல் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆட் பண்ணீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு தொழு உரத்தை நல்லா வந்து மொபிலைஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ ஈஸியாக வந்து தக்காளி செடிகளுக்கு போய் சேரக்கூடிய வகையில் அதை வந்து மாற்றி கொடுத்துரும். ஸோ இதை வந்து இறைச்சதுக்கப்புறம் மறுபடியும் ரொட்டாவேட்டர் போட்டு நல்லா பவுடர் ஆக்கிக்கோங்க. உங்களால் எந்த அளவுக்கு பவுடர் ஆக்க முடியுமோ அந்த அளவுக்கு பவுடர் ஆக்கிக்கோங்க. அப்போ தான் தக்காளி நாத்தோட வேர் வந்து நல்ல முறையில் வளர ஆரம்பிக்கும். ஸோ இப்படி நிலத்தை ரெடி பண்ணதுக்கப்புறம் 20 to 25 வயதான அந்த தக்காளி நாத்தை எடுத்துட்டு வந்துட்டு 4க்கு 1.5 அப்படிங்கிற ஒரு இடைவெளியில வந்து பயிரிடுங்க. அதாவது 4 அடி பாரு, ஒவ்வொரு செடிக்கும் 1.5 அடி வந்து கேப் விட்டு பயிரிட ஆரம்பிச்சிருங்க. நாற்றை வந்து நடவு பண்ணிடுங்க. இந்த நடவு பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா 2 to 3 நாள் வந்து கழிச்சு நீங்கள் மீன் அமிலம் இருக்க பார்த்தீங்களா, அதை வந்து 10 லிட்டருக்கு 50 ml அப்படிங்கிற விகிதத்தில் வந்து கலந்து இந்த நாற்றுகள் மேலே நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இது ஸ்ப்ரே பண்ணுறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் யூரியா போடுறீங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு வேலை வந்து உங்களுக்கு இல்லை. அது போக வந்து இது பூச்சி விரட்டியாகவும் செயல்படும். இந்த மீன் அமிலத்தில் தலைச்சத்து வந்து அதிகமாக இருக்கங்காட்டி நல்ல ஒரு வளர்ச்சி ஊக்கியாகவும் இருக்கும். ஸோ நாற்று வந்து நல்ல முறையில் வளர்ந்து வரக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே நீங்கள் ட்ரிப்பு போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த இதுலேயே வந்து நீங்கள் விடுறதுனாலும் விட்டுக்கலாம் மீன் அமிலத்தை, இல்லை ஸ்ப்ரே பண்ணி விடுறது அப்படின்னாலும் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு வாரத்துக்குள்ள நம்ம நடவு நட்டு ஒரு வாரத்துக்குள்ள இந்த மீன் அமிலத்தை வந்து கொடுத்துருங்க. 10வது நாள் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த ஆல் 25 பக்கெட் இருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து ஏக்கராவுக்கு 10 கிலோ அப்படிங்கிற விதத்தில் வந்து கொடுத்துருங்க. இது கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் தக்காளி செடி நல்லா வளர்ந்து வரும். ஸோ இது வந்து 10வது நாள் வந்து கொடுத்துட்றீங்க. 20வது நாள் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மண் அணைப்பீங்க. அதாவது பாரெல்லாம் இது பண்ணி மண் அணைச்சி விடுவீங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா 20க்கு 20 ஏக்கராவுக்கு வந்து ஒரு மூட்டையும், டிஏபி இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு மூட்டையும் போட்டுக்கோங்க. அது போக இந்த சிஎம்எஸ் வரும்ல, அது ஒரு மூட்டை. இந்த 3 மூட்டை மட்டும் போட்டு நல்ல முறையில் மண் அணைச்சி விட்டுருங்க. இது அணைச்சி விட்டுறது வந்து 20வது நாள். இந்த 20லேருந்து 25 நாளைக்கு வந்து நீங்கள் ஒரு வாரமே கேப் விட்டுக்கோங்க. ஒரு வாரம் வந்து நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்லை. 30வது நாள் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் ஆல் 25 வந்து 10 கிலோ அப்படிங்கிற விதத்தில் வந்து கொடுத்துருங்க. இது கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூ எடுக்க ஆரம்பிக்கும். ஸோ 40 to 50 நாள் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு பூ எடுக்க ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா பாஸ்பரஸ் கண்டென்ட் வந்து நிறைய கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ப்ளூ பக்கெட் வந்து கொடுத்துருங்க ஏக்கராவுக்கு 10 கிலோ அப்படிங்கிற விதத்தில். இது கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு ஸ்ப்ரே வந்து நான் சொல்றேன். அது வந்து ஃபெமிக்ரோ அப்படிங்கிறது. அந்த ஸ்ப்ரே வந்து நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா டேங்க்குக்கு 2.5 மில்லி, அதாவது இந்த 5 ml பாட்டிலுங்க, 2 டேங்க் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம் 10 லிட்டர் தண்ணிக்கு. இந்த 2 டேங்க் வந்துட்டு நீங்கள் இலை ஃபுல்லாக நல்லா நனையிற மாதிரி நனைச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு பூ எடுத்து கொடுக்கும் உங்களுக்கு. இது வந்து பெண் பூக்களோட எண்ணிக்கையை வந்து அதிகரித்து கொடுக்கும். இதனால என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கக்கூடிய காய்கள் வந்துட்டு அந்த பூ வந்து உதிராவும் பார்த்துக்கும், அதே சமயத்தில் காய்களோட எண்ணிக்கையும் நிறைய வரும். ஸோ இது வந்து ஃபெமிக்ரோ அப்படிங்கிற ஸ்ப்ரே தயவு செஞ்சு யூஸ் பண்ணி பாருங்க. நான் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கேன், நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கு. இந்த ஸ்ப்ரே வந்து ஃபெமிக்ரோ 5 ml பாட்டில் 2 டேங்குக்கு வந்துட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது அடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த காய் வந்து கொஞ்சம் திரள்ற வரைக்கும் விட்டுருங்க. திரள்ற சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மள்ட்ட இருக்க ரீமர் ஸ்ப்ரே இருக்கு சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து டேங்குக்கு 50 ml அப்படிங்கிற விதத்துல கலந்து காய்கள்லாம் நல்லா நனையிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. இது என்ன பண்ணும்னா காய்க்கு ஷைனிங் கொடுக்கும், வெயிட் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஏதாவது அந்த புள்ளி புள்ளியாக வருது பார்த்தீங்களா, அதையும் வந்து ரெக்கவர் பண்ணி விட்டுரும். இந்த ஸ்ப்ரே கொடுத்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஆரஞ்சு பக்கெட்டை வந்துட்டு 10 கிலோ ஒரு ஏக்கராவுக்கு 10 கிலோ அப்படிங்கிற விதத்தில் வந்து கொடுத்துருங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 to 70 அந்த நாட்களில் வந்து கொடுத்துருங்க. 70வது நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அறுவடை பண்ணிடுவோம். அறுவடை பண்ணதுக்கப்புறம் அடுத்தபடியாக என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அடுத்த அறுவடைக்காக காத்திருக்க வேண்டிய டைமில் மறுபடியும் ஆரஞ்சு பக்கெட் கொடுங்க. இவ்வளவுதாங்க நீங்கள் கொடுக்க வேண்டியது எல்லாமே. உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை வந்து கொடுப்பதோட நல்ல ஒரு சாகுபடியும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நம்மளோட வெஸ்டா பக்கெட்ஸ் யூஸ் பண்ணி மட்டுமே நிறைய பேர் வந்து தக்காளி வந்து சாகுபடி பண்ணிட்டு இருக்காங்க. இது பெரிய விவசாயம் பண்றவங்களுக்கு மட்டும் இல்லாமல் மாடி தோட்டம் பண்றேன், என் வீட்டுக்கு முன்னாடி தோட்ட பகுதிகள் இருக்கு அப்படிங்கிறவர்களுக்கும் நம்ம வந்து சப்ளை வந்து கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு என்ன மாதிரியான டவுட்ஸ் இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்க. நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்துட்டு டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணி கொடுக்குறேன். அப்படி இல்லைனாலும் மற்றவங்களை கேட்டு அந்த டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணி கொடுப்பேன். அதே சமயத்தில் உங்களுக்கு இந்த பக்கெட்ஸ் தேவைப்படுது அப்படின்னா இந்த நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரே நாளில் வந்து நம்ம டெலிவரி பண்ணி கொடுக்கலாம். நல்ல ஒரு விவசாயம் வந்து நல்ல முறையில் நடக்கணும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.